அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சூரத்து நூர் பதினைந்தாவது வசனம். இறைவன் இவ்வாறு சொல்லுவான், இது தலக்க உணவு பியால் சினத்திக்கும் தக்கூலூன பியாஃபாஹிக்கும். உனக்கு வாயில வந்ததெல்லாம் நல்லதா கெட்டதா என்று சிந்தித்து ஆராயாமல் நீ பேசிடுற. பேசிட்டு ஒ தஹசபு உணவு ஹையினா, அதை ரொம்ப சர்வ சாதாரணமாக நினச்சிட்டு நீ கடந்துட்டு போகிற. நான் ஒஹுவ இந்தல்லாஹில் அலீம், அது அல்லாட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். சரி, நம்ம பேசிட்டு போகிறோம், அந்த விஷயம் நம்மளை விட்டு கடந்துட்டு போயிருச்சான்னா அது கிடையாது. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது பதியப்படுகிறது. சூரத்துல் காஃப் பதினெட்டாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான், மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகைபுன் ஹத்தீத். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் கண்காணித்து அதை பதிவு செய்யக்கூடிய நபர் இல்லாமல் இல்லை. ஆக நம்ம என்ன பேசினாலும் சரி, அது நம்ம பதிவு செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்குது. நம்ம சொல் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் நம்ம பதில் சொல்லக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். நபித்தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு ஜாமியு திர்மிதி, சஹீஹ் இப்னு மாஜா, சுனன் நசைஃப் சுனன் நசீப் போன்ற ஹதீஸ் நூற்களில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. குல்து நான் கேட்டேன், அ குல்லு மா நத்தகல்லமு பிஹி யுக்தபு அலைனா. நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு எதிராக அது எழுதப்படுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சக்கிலத்துக்கு உம்முக்க, உன்னுடைய தாய் உன்னை இழக்கட்டுமாக என்று செல்லமாக திட்டிவிட்டு சொன்னாங்க. இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி, ஒரு மர ஒரு மனுஷனை முகம் குப்புற நரகத்தில் தூக்கி வீசுதுன்னு சொன்னால் அவன் தன்னுடைய நாவை பாதுகாப்பாமல் இருப்பதின் காரணமாகத்தான் அவனுடைய அவனை முகம் குப்புற நரகத்தில் தூக்கி வீசப்படுது. உன்னை விளங்கிக்க, இன்னக்கெல்லாம் தொசூலா சாலிமா மா சக்கத்தை, உன் நாவை எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிற வர, நல்ல விஷயத்தையும் பொதுவாக எதையும் பேசாமல் நீ அமைதியாக இருக்கிற வர நீ சாலிமா சந்தோஷமாக நிம்மதியாக எப்பொழுதும் நீ இருந்து கொண்டே இருக்கிறப்பா. இதா தக்கல்லாம நீ ஒரு விஷயத்தை நீ பேசிட்டா என்று சொன்னால் குத்திபலக்க அவ் அலைக்க, அது உனக்கு ஒன்று சாதகமாக எழுதப்படும் அல்லது உனக்கு பாதகமாக எழுதப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் யாரையோ மகிழ்விப்ப மகிழ்விப்பதற்காண்டி அல்லது நம்ம சந்தோஷமாக இருப்பதற்காண்டி மற்ற நபர்களுடைய மனசை புண்படும்படி சர்வ சாதாரணமாக நம்மால் பேசிவிட்டு சென்றுவிட முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.